அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மரபு கலையகத்திலிருந்து நான் வெங்கடேசன். கலைப்பகிர்வு சிலம்பம் நாள் ஏழு. இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முன்வெட்டு பின்வாரல் அப்படின்ற ஒரு சுற்றுமுறை நாம் பார்க்க போகிறோம். இதற்கு வந்து சேலம் மாவட்டம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிலையில் முழு சுற்று அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. நம்ம இந்த சுற்று நம்ம எப்படி செய்யறதுன்ற பார்ப்போம். ஏன் இதுக்கு முன்வெட்டு பின்வாரல் அப்படின்னா நம்ம முன் பக்கமாக வெட்டும் பின் பக்கமாக வாரலும் போட போகிறோம். முதல்ல சமநிலையில வந்து செஞ்சு காட்டுறேன். அந்த சுற்று வந்து நம்ம சமநிலையில தான் செய்ய போகிறோம். ஆதி நிலையில் நம்ம அந்த சுற்று நம்ம செய்ய மாட்டோம். ஆஹ் ஏன்னு சொல்கிறேன், சம்மட்டி பிடியில் பிடிச்சிக்கலாம். இந்த சுற்று வந்து சம்மட்டி பிடியில் செய்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் பிடிச்சி பழகுங்க, அப்போ தான் மூட்டோட குலையும் தன்மை நமக்கு அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ சமநிலையில் நின்றுட்டோம். முன்னாடி பின்வாரல் கம்பை நேராக தலைக்கு நேராக வச்சுக்கிறோம், கண் பார்வைக்கு நேராக. அப்போ இடது வெட்டு, இடது புறம் முடிந்த அளவுக்கு இடுப்பை சுழற்றி பின்புறமாக பார்த்த மாதிரி இரண்டு வாரல். சரிங்களா? அடுத்து வலது வெட்டு, வலது புறம் முடிந்த அளவு இடுப்பை திருப்பி பின்புறம் இரண்டு வாரல். முடிஞ்ச வரைக்கும் இதை நேர் பின்னாடி இந்த வாரலை போட முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த இடுப்புக்கான குலைத்தன்மை நல்லா கிடைக்கும். சரிங்களா? ஆ ரைட். அப்போ திரும்பி செய்யற பாருங்க. இடது வெட்டு, கம்பு நேராக ஒன்று எடுத்துக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு எளிமையாக இருக்கும் பயிற்சி பண்ணுறதுக்கு. திருகி இடது வாரல், முன் பக்கம் ஒரு வாரல், பின் பக்கம் ஒரு வாரல். சரிங்களா? ஏன்னா முன்கூட்டி நம்ம விதியெல்லாம் சொல்லியிருப்போம் கடந்த காலங்களிலே, அதை பார்த்துட்டு வாங்க. வலது வெட்டு, திரும்புகிறோம், முன்புறத்துலேருந்து ஒரு வாரல், பின்புறத்துல ஒரு வாரல். சரிங்களா? அப்போ ஒரு வெட்டு இரண்டு வாரல், இரண்டு புறமும் செய்ய போகிறோம். இதுக்கு தான் முன் வெட்டு பின் வாரல். ஏன்னா முன்னாடி நம்ம வெட்டும் பின்னாடி நம்ம வாரல் சுற்று செய்கிறோம். ஒரு ஒரு நிதானமான வேகத்தில் செஞ்சுக்கிறோம் பாருங்க. முன் வெட்டு பின் வாரல், முன் வெட்டு பின் வாரல், முன் வெட்டு பின் வாரல். சரிங்களா? முடிந்த அளவில் இந்த பாதங்களை திருப்பாமல் பார்த்துக்குங்க. இடுப்பை மட்டும் திருப்பி பயிற்சி பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ முன் வெட்டு பின் வாரல், முன் வெட்டு பின் வாரல். இதே நான் பக்கம் செஞ்சு காட்டுறேன், உங்களுக்கு வந்து எளிமையாக புரியும். பாருங்க. இடது பக்கம் வெட்டு, திரும்பி ரெண்டு வாரம், வலது புறம் வெட்டு, திரும்பி ரெண்டு வாரம், வெட்டு ரெண்டு வாரம், வெட்டு ரெண்டு வாரம். அதான் முன் வெட்டு பின் வாரம். சரிங்களா? அப்போ இதை நம்ம அனைத்து பிடியிலும் நம்ம பயிற்சி பண்ணிக்கணும். முன்ன சொன்ன மாதிரி முன்னி கம்பு பிடிச்சி நம்ம செஞ்சு பார்த்துக்கணும். முடிந்த அளவில் இடுப்பை மட்டும் திருப்பி பயிற்சி எடுத்துக்கங்க. அதே மாதிரி முச்சான் பிடியிலையும் இரண்டு கையிலையும் செஞ்சு பார்த்துக்கணும். தனித்தனியாக வலது தனியாக இடது தனியாக நம்ம பயிற்சி பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த சுற்று நம்ம சமநிலையில் மட்டும் தான் செய்ய முடியும். ஆதி நிலையில் செய்யும் பொழுது எதிர்ப்புற திரும்புறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் சமநிலையில் மட்டும் தான் பயிற்சி பார்ப்போம். சரிங்களா? நடுக்கம்பு முறையிலையும் செஞ்சு பார்த்துக்கிறோம். இதையே நம்ம இரண்டு கைகளையும் தனித்தனியாகவும் செஞ்சு பார்த்துக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த சுற்றுக்கு பேர் தான் முன்வெட்டு பின்வாரல் சுற்று. இந்த முன்வெட்டு பின்வாரல் சுற்று தான் அடிப்படையான ரொம்ப முக்கியமான ஒரு சுற்று. இந்த சுற்றை வச்சு தான் நம்ம பல காலடிகளில் நம்ம க சிலம்பத்தை சுழற்ற போகிறோம். ஆனால் இந்த சுற்று முறையை நல்லா பயிற்சி பண்ணுங்க. தொடர்ந்து பயணிகள், தொடர்ந்து பயணிப்போம். தமிழர் கலைகள் கற்போம், தமிழர் மரபை மீட்போம். நன்றி, வணக்கம்.